விக்ரவாண்டி இடை தேர்தலு ஆனா விக்ரவாண்டிக்குள்ள பரப்புரை பண்ணலாம் பார்த்தா விக்ரவாண்டில யாருமே இல்ல பாக்குறதெல்லாம் என்னை மாரியே வெளியூர்காரனா இருக்கான் அவனுக்கும் ஓட்டு இல்ல எனக்கும் ஓட்டு இல்ல சரி ரெண்டு பேரும் யார்ட்டடா ஓட்டுக்காரனா ஒரு ஆளையும் காணும் இன்னைக்கு காலையில இருந்து அழைஞ்சிட்டோம் மதியம் வரைக்கும் ஆளையே பார்க்கல நாங்களும் ரோட்ல பேசிட்டு வந்துட்டோம் சரி அந்த கூட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரம் போயிட்டு வந்துடும் அப்பதான் அடிச்சது லக்கி பிரைஸ் மக்கள் எல்லாம் எங்க அப்போ அப்பதான் கண்டுபிடிக்கிறோம் இவங்க காலையில எங்க ஒழிச்சு வச்சிருந்தான்னு தெரியல சாயங்காலம் ஒவ்வொரு வார்டு வார்டா உட்கார வச்சிருக்காங்க பந்தல் போட்டு அப்படியே சேர்லாம் போட்டு நம்ம உட்கார வச்சிருக்காங்க எங்க பாப்பா முதல் கூட்டத்துல போனோம்னா ஆட்டில பாத்து பேசுறமானே அப்படின்னு இந்த மாதிரி பேசுற வேட்பாளர் முதல் பாருங்க அப்படின்னு சொன்னா அந்த பாப்பா கேள்வியா கேட்டுச்சு ஆயிரம் ரூபாய் வேணுமா சாராய கடை மூடணுமா யாருக்கு ஓட்டு போடுவீங்க ஆயிரம் ரூபாய் வேணுமா கல்வி இலவசமா வேணுமா யார் ஓட்டு போடுவீங்க ஆயிரம் ரூபாய் வேணுமா மருத்துவ இலவசமா வேணுமா யாரு ஓட்டு போடுவீங்க நாங்க உங்க மனசாட்சியை ஆயிரத்துக்கு ஓட்டு போடுறீங்களா உங்க தங்கச்சி ஓட்டு போடுறீங்களா அக்கா அப்படியே கை தட்டிருச்சு அங்க இருக்க திமுக எடுத்து காதல வச்சான் யார்ட்டையோ பேசலாம் பாருக்குன்னு நினைச்சோம் அடுத்த தெருவுக்கு போறோம் அவன் கூட்டத்தை கிளப்பி விட்டு இருக்கான் போங்க போங்க அவங்க வந்துட்டாங்க போங்க அதுல ஒரு காவல்துறை திமுக நல்லா வேலை பார்த்தார் ஒரு எஸ் என்ப அன்பழகன் கேண்டிடேட்டை காப்பாத்துறாராம் யார் கேண்டிடேட்ட எங்க கேண்டிடேட் அவரு நாங்க கேண்டிடேட்ட காப்பாத்துறோம் நீங்க கூட்டி வச்சிருக்க இடத்துல பேசக்கூடாது உங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னா ராஜன் அவன் கூட்டி வச்சிருக்கிறதுக்கு அனுமதி கிடையாது அதுக்கே அது தேர்தல் மணியின் அனுமதியே கிடையாது நீ அங்க போய் பேசியானா இல்ல நான் வந்து வேட்பாளர் தான் பாதுகாப்பேன் வேட்பாளரை பாதுகாத்தா நாங்க நிக்கிறோம் நீ எதிரிய பாதுகாக்கணும் அந்த வேலையை பாரு அப்படின்னா திருப்பி திருப்பி அங்கேயே நிக்கிறேன் வேட்பாளரை பாதுகாக்க வேட்பாளர் பாது அங்க திமுக சீக்கிரம் பேசிட்டு போங்க தம்பி மூணாவது இடத்துக்கு போறான் அவன் அதுக்கு மேல ஒரு அடிக்கு போயிட்டான் பேரணியா கூட்டு போக ஆரம்பிச்சுட்டான் இருந்தா தரடா பேசி எங்க பாபா சொல்லுது என் போறீங்க போகும்போது அப்படியே காத்துல வாங்கிட்டே போங்க இவன் அடுத்து ரோட்லயே நடக்க ஆரம்பிச்சான் அந்த அன்மலன் தான் சொல்ல வேண்டியிருக்கு ஐயா பேரணிக்கு எல்லாம் திமுக அனுமதியே வாங்கல உண்மையிலேயே நீங்க ரூல்ஸ் பேசுறா இருந்தா நீங்க சட்டம் பேசுறா இருந்தா நாளைக்கு எல்லாம் நாம் பக்கம் வந்து பேசக்கூடாது அனுமதி இல்லாம பேரணின்னு சொல்லி மக்களை வைத்து தேர்தல் ஆணையத்தை ஏமாத்திர பாருங்க அந்த திருட்டு திராவிட கும்பல்கிட்ட போய் உங்களோட சட்டத்தையும் உங்க ரூல்ஸையும் உங்க வலிமையும் நீங்க அவங்ககிட்ட காட்டணும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் செய்ய வந்த மக்கள் ஒரு இடைத்தேர்தல் ஒரு சாதாரண இடைத்தேர்தல் திமுக ஆட்சியில் இருக்குது ஜெயிச்சா ஒரு எம்எல்ஏ எக்ஸ்ட்ரா பேர் கூடுதல் அவர் போது அவ்வளவுதான் அவர் ஒண்ணுமே இல்ல அந்த ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்கு எத்தனை இடத்துல ஒரு தெரு தெருவுக்கு ஆனா உண்மையில பல அவங்க ஒவ்வொரு தெருவுக்கு எப்படித்தான் இப்படி புத்தி எல்லாம் இந்த புத்தி எல்லாம் மக்களுக்கு எப்படி நல்லது சரி தான் இன்னைக்கு திமுக நம்மளே ஆதரிச்சிருப்போம் உண்மையிலே நாம ஒரு கட்சி தொடங்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது எப்படி மக்களை ஏமாத்துறது எப்படி மக்களை திருட்டு தரமா வைக்கிறது அவங்க எப்படி ஓட்ட திருடுறது ஒவ்வொரு தேர்தலுக்கும் யோசிக்கிறவன் அதை மக்களுக்கு எப்படி நல்லது செய்வது அப்படின்னு நினைச்சிருந்தா அந்த சிந்தனை இடத்துல நாம் தமிழர் இருக்க வேண்டிய அவசியமே வந்திருக்காது நீங்க நினைச்சு பாருங்க ஒரு தேர்தல் முடிஞ்சிருச்சு இன்னொரு தேர்தலுக்கு இடையில அறுபத்தி ஏழு உயிர் போயிருச்சு கள்ளச்சாராயத்தில் அறுபத்தி ஏழு உயிர் போனதுக்கு பின்பும் அதே சாராயத்தை மறுபடியும் உட்கார வைக்கான் கேட்டா இது கள்ள சாராயம் இல்லைங்க கலைஞர் சாராயம் எது டாஸ்மார்க்ல வாங்கினதான் எப்படி கள்ள சாராயம் அதனால கள்ள சாராயம் குடிச்சா பத்து லட்சம் உங்க கலைஞர் சாராயம் குடிச்சு இது வரைக்கும் ரெண்டு லட்சம் பேர் செத்து போயிருக்கான அவனுக்கு என்ன குடுத்தீங்கன்னு கேட்டா எதாவது பல் இருக்குதா ஏதாவது பல் இருக்கா யோசிச்சு பாருங்க அப்ப விக்கிரபாண்டியில் இருக்கிற மக்கள் தான் புரிஞ்சிடும் பத்தாம் தேதி வரைக்கும் அதுவும் எட்டாம் தேதி மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் இந்த டென்ட் எல்லாம் அந்த சேரெல்லாம் அந்த வெள்ள வெட்டி சட்டை அந்த வெள்ளக்காரு நம்மால ஒரு படிக்கு மேல வெளியூர்ல இருந்து இங்கே வந்துட்டு சாப்பிட போறது இட்லி வாங்கிட்டு வரணுமா டீ சாப்பிட்டீலா வடை வாங்கிட்டு வரவா அடே அப்பா நான் ஒரு அக்காட்ட சொன்னேன் உள்ளூர் காரன் போய் வெளியூர் காரன் கேட்கிறேன் அப்படிதான் கேக்குறாங்க தம்பி கூச்சமா இருக்கு அப்படி இவன் சொந்தமா மாமா வீட்டுக்கு போன மாதிரி மச்சா வீட்டுக்கு போன மாதிரியும் போற பக்கத்தில் வடை வாங்கிட்டு வரவா டீ வாங்கிட்டு வரவா ஏரியாவை பிரிச்சு உட்காந்துக்கிட்டு ஊர்ல இளவு வீட்டில் அப்படிதான் உட்காருவாங்க ஒரு பதினாறு நாளைக்கு போட்டிட்டு உக்காந்துருச்சுட்டு வாங்கிட்டே கிடப்பாங்க என்னன்னு கேட்டா துஷ்டி விட்டு தம்பி வேலைக்கு போக கூடாது இப்போ இப்ப அப்படித்தான் இருக்குது இது இடைத்தேர்தலா ஆமா இது துஷ்டிக்கு தான் இடைத்தேர்தலா எளவுக்கு தான் வைக்கிறாங்க செத்துக்கு தான் வைக்கிறாங்க அதனால ஒன்னே தான் நல்லா எங்க நண்பர் துரைமுருகன் சொன்னது போல அவங்க நாளைக்கு சாக போறவனே வேட்பாளர் நிப்பாட்டி நிப்பாட்டி தேர்தல் இடைத்தேர்தல் ஆக்குறாங்க நாங்க நாளைய தலைமுறைய வேட்பாளர் நிப்பாட்டிருக்கோம் யார் கையில் அதிகாரத்தை கொடுத்தால் அந்த அதிகார மக்களுக்கானதா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட விக்ரவாண்டி தொகுதி மக்கள் தெளிந்து புரிந்து ஒரு வாய்ப்பு தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு வேலை செய்து தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு வேலை செய்து தமிழ்நாடு முழுக்க உங்களை பார்வையிட்டு இருக்கு நீங்கள் இந்த தேர்தலில் செய்ய போகிற மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்றத்திற்கு வழிவகுக்கும் என்று கூறி வாய்ப்புக்கும் வாய்மொழிக்கும் நன்றி கூறி நன்றி வணக்கம் நாம் தமிழர் நமது சின்னம் மைக் சின்னம் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள்